Hello friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு சத்தான சிம்லி உருண்டை செய்ய போகிறோம். இது வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது இந்த உருண்டையில். இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே நம்மளுக்கு நோயே வராது. அந்த அளவுக்கு ஒரு சத்தான உருண்டை. இதை வந்து நம்ம எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்க போகிறோம். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு கப்பு வந்து நான் கடலைப்பருப்பு 200 கிராம் கப்புக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து ஏற்கனவே வறுத்த கடலைப்பருப்பு தான், அதனால் லைட்டாக வறுத்துக்கிடலாம். இப்போ வறுத்தாச்சு. இந்த மாதிரி தொலி உரியணும். இதை எடுத்து தொலியெல்லாம் எடுத்துக்கிடுவோம். அடுத்து வந்து எள்ளு வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி வறுத்து செய்யும் பொழுது நல்லா உருண்டை வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எள்ளும் நல்லா வறுத்தாச்சு, அதையும் போட்டுக்கிடுவோம். அடுத்து வந்து நம்ம ராகி மாவு வந்து ஒரு 1.5 கப்பு 200 கிராம் மில்லி கப்புக்கு 1.5 கப்பு எடுத்திருக்கேன். அதையும் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு கப் வேர்க்கடலை, 4 ஸ்பூன் எள்ளு, 1.5 கப்பு வந்து ராகி மாவு. இதையும் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி வறுத்து செய்யும் பொழுது நம்மளுக்கு கெடாமல் இருக்கும், இல்லாட்டி சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். ஏன்னா இதில் இனிப்பு சேர்த்து தான் செய்ய போகிறோம். இப்போ தண்ணியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா ஒட்டாமல் வரணும் உருண்டை வடிவத்தில். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்பவும் தண்ணி விட்டுறக்கூடாது, அப்புறமா கொல கொழப்பு தன்மை ஆயிரும். அப்படி தண்ணி கூடிருச்சுன்னா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி வந்துருச்சு உருண்டை. இது வந்து 3 பகுதியாக நம்ம வந்து பிரிச்சுக்கிடுவோம். 3 பகுதியாக பிரிச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஒவ்வொரு உருண்டையாக அந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிடலாம். ஆனால் நம்ம அடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து 2 உருண்டை செஞ்சாச்சு, மூணாவது உருண்டையும் செஞ்சுக்கிடலாம். அடுத்து வந்து வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையில் எண்ணெயை தடவி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு பாலித்தீன் கவர் இருந்துச்சுன்னா அதில் எண்ணெயை தடவிட்டு நம்ம அடை தட்டிக்கிடலாம். இப்போ வந்து உருண்டை செஞ்சதை இதில் வச்சு நல்லா விரல் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம சப்பாத்தி மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் வந்து நெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், ஒரு ஸ்பூனு ஊற்றிட்டு நல்லா கடாய் சூடான பிறகு அது மேலே வந்து இந்த அடை தட்டினதை போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு மேலே வந்து எண்ணெய் கொஞ்சம், நெய் வந்து கொஞ்சம் விட்டுக்கிறேன். நீங்கள் எண்ணெயும் வேணுமானா விட்டுக்கிடலாம். நெய் கொஞ்சம் தடவி விட்டுட்டு இதை வந்து ஒரு நல்லா வெந்த பிறகு திரும்ப பெரட்டி போடுவோம். நெய் வேணாமன்னா நீங்கள் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். நெய் ஊற்றி செய்யும்போது வாசனையாக இருக்கும், கெடாமலும் இருக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு 2 தடவை பெரட்டி பெரட்டி போட்டு சிம்மிலையே வச்சு வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து நல்லா அடை வந்து வெந்துருச்சு. இதே மாதிரி எல்லா அடையும் தட்டிக்கிடலாம். அடுத்து இந்த எள்ளு வந்து நம்ம வறுத்து வச்சோம்ல, அதையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு வேர்க்கடலையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம்.
போட்டுட்டு இதை வந்து நம்ம இப்போ வந்து கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். அந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து அதை வந்து ஒரு தாம்பாளத்தில் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு நம்ம அடை தட்டி வச்சோம்ல, அதை வந்து நம்ம இப்போ வந்து நல்லா பொடிசாக வந்து பிச்சு எடுத்துக்கிடலாம். எல்லா அடையையுமே இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கிருவோம். இந்த ராகி மாவில் வந்து வேர்க்கடலை, எள்ளில் நிறைய கால்சியம் சத்து, இரும்பு சத்து, புரதச்சத்து நிறைய இருக்குது. இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், நோயே வராது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த உருண்டையை செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக மாலை நேரத்தில் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எல்லா அடையும் பிச்சு எடுத்தாச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூடயே நம்ம வந்து இப்போ நாட்டு சக்கரை வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வெள்ளத்தூள் போடுறதா இருந்தால் கரைச்சிட்டு போடலாம். 2 கப்பு போட்டிருக்கேன் நான் நாட்டு சக்கரை. அதையும் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த வேர்க்கடலை அரைச்சி வச்சோம்ல கொர கொரப்பாக, அதுலேயே இதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிருவோம். இதை வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிருவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் கலந்த பிறகு நம்ம வந்து மிக்சி ஜாரில் திரும்பவும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்தோம்னா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். அதுக்காக தான் இப்போ வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்து அதையும் தாம்பாளத்தில் போட்டுட்டு இருக்கோம். இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு அவ்வளோ ஒரு உடம்பு வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் தைரியமாக செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள். இப்போ லைட்டாக கையில் நெய் தடவிட்டு நம்ம உருண்டையும் பிடிச்சாச்சு. இந்த உருண்டை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 4 நாள் 5 நாள் வரைக்கும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு 10 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து ரெண்டாவது உருண்டையும் செஞ்சாச்சு. இப்போ எல்லா உருண்டையும் இப்போ செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு சத்தான ராகி சிம்லி உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு தட்டில் வந்து நம்ம அடுக்கி வச்சுக்கிடலாம். இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.